அற்புதமான பெருமகனின் பேராற்றலின் பெருங்கருணை வடிவத்தின் உயர் உன்னத உத்தம உயர் தவ சீல திருவடியை பணிந்து வணங்கி திருத்தாள் தொட்டு வணங்கி அற்புதமான நல் பெருமகனாம் நல் திருமகனாம் திரு முருகப் பெருமானின் அற்புதமான அத்தகைய சம்கார பெரு பேராற்றல் மிக்க பெரு விழாவினை உயர் உன்னத உத்தம விழாவாக நடத்தி அமர்ந்து நற்சச்சங்க பெருவிழா கண்டு பெருமிதமாய் அமர்ந்திருக்கின்ற அகத்தியத்தின் அற்புதத்தின் ஆற்றலின் பேரானந்த பெருங்கருணை வடிவத்தின் திருவடியை உயர் உன்னத உத்தம சீடர்களின் ஒருங்கிணைந்த அத்தக ஒருங்கிணைந்த ஒரு கரமாக கொண்டு வணங்கி பணிந்து பார்வோட்டும் பேறு பெற்ற பெருமகா சபையின் உயர் பயணத்தை உன்னத பயணத்தை உத்தம பயணத்தை விரவிபடுத்தி விசாலப்படுத்தி தெளிவுபடுத்தி அற் அற்புதமாக அமர்ந்திருக்கின்ற பெருமகனின் திருவடி தொட்டு வணங்குகிறோம். திருத்தாள் பணிந்து வணங்கி உயர் பேராற்றலின் திருவடியை போற்றி போற்றி என போற்றி திருவடி சரணடைகிறோம். ஓம் அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக. அற்புதமான உணவுண்ணும் பேராற்றல் மிக்க பெருமகா உணவுண்ணும் நிகழ்ச்சியிலே அமுதமுண்ணும் அற்புதமாக அண்ட சராசரகம் பயிரும் அற்புதமான நிகழ்விலே கலந்து கொள்ள அகத்தியத்தை இப்பொழுது அழைத்து அப்பொழுதும் அழைக்க அனுமதி கொடுத்து அமர அகத்தியத்தின் திருவடி தொட்டு வணங்கி திருத்தாள் வணிந்து வணங்கி அத்துணை நிலை கொண்ட மங்கள நாதங்களும் ஒரு நிலையாய் ஒரு பெரும் மகா நிலையாய் உத்தம உயர்நிலவாய் இயல்பு நிலையிலே சிற்சில வாத்திய நிலைகள் கண்டு வாசிக்கப்பட்ட பொழுதும் உயர் வாத்தியங்களால் ஒன்றிணைந்து மங்கள மகா நாத ஒளி பரவி நிற்க அகத்தியத்தை அமர வைக்கிறோம். ஆற்றல் மிகுந்த பேரானந்த பெருமகா ஆனந்த பெரும் பிரபஞ்ச ஆனந்த ரூபனின் திருவடி தொட்டு வணங்கி திருத்தாள் வணங்குகிறோம். அகத்தியமே ஜெகத்தியமே நமோ நமக. ஜெகதீசாய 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 அகத்தீசாய அகத்தீசாய ஞான மகா பண்டித பெருமகா பண்டித சிவசித்த பண்டித சிவசபை அமர்ந்த பெருமகனின் பேராற்றலின் பெரும் பல்கலைக்கழகத்தின் உயர் உன்னத தவ சிவ தலைமை மகா பீட அமர்ந்த அமர் சித்தனின் திருவடி தொட்டு வணங்கி திருத்தாள் பணிகிறோம். ஓம் அகத்தீசாய ஜெகதீசாய உயர் சூட்சம தாரியே போற்றி போற்றி. இறை சூட்சம தாரியே போற்றி போற்றி. இகலோக மகா சூட்சம தாரியே போற்றி போற்றி. அகலோக மகா அகலாலோக மகா சூட்சம தாரியே போற்றி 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 என உயர் சூட்சமதாரியை உன்னத சூட்சமதாரியை இறை சித்த மகா சூட்சமதாரியின் திருவடி தொட்டு வணங்கி திருத்தாள் பணிந்து வைகிறோம். உயர் சூட்சமமாக அமர்ந்திட்ட அகத்தியனின் திருவடி பணிந்து வணங்குகிறோம். ஓம் அகத்தீசாய ஜெகதீசாய பெருமகா நூல் கொடுத்து அமர்ந்து பேரண்டம் ஆளுகின்ற சபை கொடுத்து அமர்ந்து ஆளுகின்ற பெருமகனே போற்றி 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 என போற்றி திருவடி பணிகிறோம், திருத்தாள் பணிகிறோம். ஓம் அகத்தீசாய அகத்தீசாய நமோ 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 நமக.
இறை நிறை மங்கள மகா சபையில் நல்முடிசூட்டு விழா கண்டு அமரர் தலைவனாய் ஆற்றற் கொண்ட சபையின் நாயகனாய் அமர்ந்திருக்கும் அற்புத திதி திருமுருகனின் பெருவிழா, சஷ்டி திதி திருமுருகனுடைய பெருவிழா கண்டு அமர்ந்து ஆற்றல் கொண்டு ஆசிகள் பகிர்ந்து அற்புதமாய் அகத்தியனை வணங்கி ஆசிகள் பகிர்ந்த சிவமகா வாலை சித்த சபையினுடைய ஆசானுக்கும் இணை பெரும் விழா கண்டு அற்புதமாய் வந்தமர்ந்தோர் யாவருக்கும் அகத்தியன் யாம் நல் ஆசிகள் வழங்கி சஷ்டி பெருவிழாவின் ஆசிகள் வழங்கி அமர்கின்றோம். சுபநிகழ்வாய் சித்தனி.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமக.